வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவுங்க 20க்கு 40, 800 ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகுதுன்னா திருப்பூர் பி என் ரோடு கணக்கம்பாளையத்துலேருந்து பொங்குபாளையம் போகிற இடத்துல சக்தி விக்னேஷ் ஸ்கூல் பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. செங்கல் பில்டிங்க, டிடி சப்போர்ட் இருக்குங்க. பிளான் அப்படி வேணுன்னா வாங்கிக்கலாங்க. டிடி சப்போர்ட் இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் பெல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுவட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வீடு வாங்க உங்களுக்கு வந்து இது உதவியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு வீடு வந்து கிடைக்குங்க உங்கள் பட்ஜெட்டில். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். சின்ன ஒரு கார் நிப்பாட்ட அளவுக்கு ஒரு போர்ட்டிக்கோ இருக்குங்க. ஜென்னு இந்த மாதிரி நிப்பாட்டிக்கலாங்க. தண்ணி தொட்டி போகிற ஆப்ஷன் வந்துடுதுங்க. ரைட் சைடில் டெப்ஸுக்குள்ளே உங்களுக்கு இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. எல்லா வீடுகள்லேருந்து ஏரியா தாங்க. சக்தி விக்னேஸ்வரர் ஸ்கூல் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க இது. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 17 சைஸு நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டு கபோர்டில் பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சனில் ஃபுல்லாகவே உங்களுக்கு மாடல் கிச்சன் பண்ணி வச்சுருக்காங்க. கீழே மேலேயும் வந்துடுது உங்களுக்கு. இது ஓனர் கேட்குற விலை வந்துங்க 38 லட்ச ரூபாங்க. அது விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. 8க்கு 16 சைஸில் உங்களுக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்துருக்கு. அதில் அட்டாச் வந்துடுதுங்க உங்களுக்கு. எல்லா ஆப்ஷன் வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூமுங்க உங்களுக்கு வந்து 8க்கு 11 சைஸில் அதில் கபோர்டு ஒர்க் வந்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.